கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கிருபையாக காலை வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்கள். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பார்களாக. கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவருடைய துதியை நாம் அறிவிக்கணுமா? அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய நாமம் மகிமை அடைய வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். கர்த்தருடைய துதியை அறிவிக்கிறவர்களாக, கர்த்தருக்கு துதியை செலுத்துகிறவர்களாக, கர்த்தரை துதிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நாம் அதில் கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி கர்த்தரை துதிக்கிறவர்களாக நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி செயல்படுவாராம்? அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் கொண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க, கர்த்தருடைய துதியை சொல்லுங்க, கர்த்தரை துதிங்க, துதிக்கிறவர்களாக காணப்படுங்க, கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறவர்களாக காணப்படுங்க. அப்பொழுது கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் உங்களுக்காக செயல்படுவார். பராக்கிரமசாலியை போல் உங்கள் காரியத்தில் புறப்பட்டு சென்று தேவனுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவார். உங்கள் காரியங்களில் தேவனுடைய பராக்கிரமத்தின் வல்லமை வெளிப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி, கர்த்தருக்கு துதியை செலுத்தி, கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது கர்த்தர் உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பராக்கிரமத்தின் வல்லமையை வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் பராக்கிரமமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, யுத்த வீரனை போல வைராக்கியம் உண்டு. கர்த்தரை துதிக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில், கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிற கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில், கர்த்தருக்காக நிற்கிற கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் கர்த்தர் யுத்த வீரனை போல வைராக்கியம் உண்டு செயல்படுவாராம். அல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சத்துருக்களின் கிரியைகளுக்கு எதிராக, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எதிராக, போராட்டங்களுக்கு எதிராக கர்த்தர் அவருடைய பராக்கிரமத்தின் வல்லமை வெளிப்படுத்த போகிறார். யுத்த வீரனை போல வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். உங்களுக்கு எதிராக கிரியை செய்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகளை கர்த்தர் மேற்கொள்ளுகிற அபிஷேகத்தை ஊற்றி அதையெல்லாம் நீங்கள் ஜெயித்து மேற்கொண்டவர்களாய் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த நாம செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய துதியை சொல்லி வரணும். கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி. ஆகவே நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவருடைய துதியை சொல்லி வருவோம். கர்த்தருடைய பராக்கிரமத்தின் வல்லமையை பெற்றுக்கொள்ளுவோம். யுத்த வீரனை போல வைராக்கியம் கொண்டு நமக்காக செயல்படுவார். நம்முடைய சத்துருக்கள் எல்லாம் மேற்கொள்ளுகிற கிருபைகளை தந்து நடத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய மகிமை, உமக்கு மகிமையை செலுத்த உம்முடைய துதியை சொல்லி வருகிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். அப்பொழுது நீ பராக்கிரமசாலியை போல் எங்களுக்காக செயல்படுகிற தேவனாயிருக்கிறீர். இந்த நாள் வார்த்தையை கேட்டு எல்லாருக்கும் இந்த கிருபைகளை அனுபவங்களை தந்து ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.